என் அன்பு பிள்ளையே இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும் உனக்கு நான் சொல்லும் சத்திய வாக்கினை கேட்டால் உன்னுடைய ஆபத்துகளில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம் ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு தீய சக்தி உன்னை ஆபத்தில் சிக்க வைக்க பார்க்கிறது நீயும் அதை கவனிக்காமல் சென்று கொண்டிருக்கிறாய் அது உன் இல்லத்தை சுற்றி வந்தது அந்த தீய சக்தியை எப்படி நான் விரட்டி அடிக்கப் போகின்றேன் இனிமேல் உனக்கு அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வராமல் இருக்கும் என்பதை இந்த அம்மா சொல்கின்றேன் இதுவரை உன்னை தொடர்ந்து ஆட்டிப்படைத்த படைத்த ஒரு பிரச்சனை இனி உன் வாழ்க்கையில் இருக்காது ஆனால் அந்த தீய சக்தி உன் வாழ்க்கையில் செய்த விஷயங்களை தெரிந்து கொண்டால் இனி போகின்ற விஷயங்களைப் பற்றி உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என் அன்பு பிள்ளையே இந்த அம்மனின் சத்திய வாக்கு உனக்கு கிடைக்கின்ற நேரம் உனக்கு தானாகவே மனதிற்குள் தைரியம் வந்துவிட வேண்டும் இதனை இந்த அம்மா பலமுறை உனக்கு சொல்லியிருக்கின்றேன் இந்த செய்தியினை தைரியத்தோடு நீ கேட்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே பய உணர்வு என்று ஒன்று உனக்குள் எப்பொழுதும் இருக்கக்கூடாது இந்த அம்மாவை கண்டவுடன் உனக்குள் வருகின்ற வீரம் மற்றவர்களை நிலைக்குலைய செய்ய வேண்டும் நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது உன் எதிரிகள் உனக்கு துரோகம் செய்ய நினைத்தால் இந்த அம்மா தண்டித்து விடுவாள் என்கின்ற பயம் அவர்களுக்கு வந்துவிட வேண்டும் என் அன்பு பிள்ளையே எத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கையை இப்படி மற்றவர்களுக்காக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் யார் என்ன சொல்வார்கள் யார் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து உன்னுடைய பாதி காலத்தைக் கடந்துவிட்டாய் இனியும் மீதி இருக்கின்ற காலம் உனக்கு நல்லபடியாக இருக்கும் என் அன்பு பிள்ளையே நீ எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் நீ யாருக்காக இதையெல்லாம் செய்கின்றாயோ அவர்களுக்கு நன்றி என்ற உணர்வு ஒரு துளி அளவு கூட இல்லை இந்த உலகத்தில் நன்றியில்லாத மனிதர்களுக்காக இவ்வளவு நாட்கள் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற எண்ணத்தை கொண்ட என் பிள்ளைக்கு உன்னுடைய இந்த எண்ணத்தை அவர்கள் ஏமாளித்தனமாக மாற்றிவிட்டார்கள் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள் அவர்களுக்கு உதவி செய்வதாக நினைத்து கொண்டு எல்லா விஷயங்களையும் அவர்கள் வாழ்க்கையில் நீ செய்து கொடுத்துக் கொண்டிருந்தாய் நீ நல்லது செய்யக்கூடாது என்று இந்த அம்மா சொல்லவில்லை யாருக்கு செய்கின்றோம் என்பது மிகவும் முக்கியம் ஒருமுறை இருமுறை மட்டும் செய்யாமல் நீ மேலும் மேலும் அவர்களுக்கு உதவியை செய்து கொண்டே இருக்கின்றாய் ஆனால் அவர்களுக்கு செய்த உதவியை அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை நீ அவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்தாலும் அதனை மறந்துவிடுவார்கள் நீ செய்கின்ற விஷயத்தை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போவது கிடையாது யாருக்கு நன்றி உணர்வு அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு பலன்களை கொடுக்கும் இன்று உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற சக்தி அழியப் போகிறது என்று இந்த அம்மா வாக்கு கொடுத்திருக்கின்றேன் உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தீய சக்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே அந்த தீய சக்தியானது செய்வினைகளோ பில்லி ஏவல் சூனியங்களோ கிடையாது ஆனால் அதையும் தாண்டிய ஒரு தீய சக்திதான் உன் இல்லத்தை சுற்றி வந்தது அது என்ன சக்தியாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் என் அன்பு பிள்ளையே இதுபோன்று செய்வினை செய்கின்ற தீய சக்திகளை விட ஆபத்தானது இவர்களின் செயல்கள் இந்த கேடு கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த இரக்கமும் காட்டாமல் எந்த பாரபட்சமும் பாராமல் அவர்கள் மனதை காயப்படுத்துவார்கள் ஒருவர் குடும்பத்தை அழிக்க நினைப்பார்கள் அந்த உறவு யார் தெரியுமா உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு உறவுக்கார பெண் இந்த பெண்ணிற்கு வேலையே உன் இல்லத்தை சுத்தி வர்றதுதான் வீட்டுக்குள்ள என்ன பேசுகிறார்கிறார்கள் வீட்டுக்குள்ள என்ன நடக்கின்றது அவளுக்கு உன் வீட்டில் ஒரு சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுவிடக்கூடாது எங்கிருந்தாவது உன் இல்லத்தில் சுவற்றுக்கு பக்கத்தில் காதை வைத்து கொண்டு நின்று கொண்டிருப்பாள் இவையெல்லாம் உள்ளிருக்கின்ற உனக்கு தெரியாது ஏனென்றால் என் அன்பு பிள்ளையே நீ எதையுமே மனதில் வைத்து பேசுவதில்லை யார் கேட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நினைக்கின்றாய் அதனால் நீ எதையும் கண்டும் காணாமலும் நின்று கொண்டிருக்கின்றாய் இவர்களுக்கு உன் வீட்டிலிருந்து என்ன கெட்ட செய்தி கிடைக்கும் என்று நோட்டமிட்டு கொண்டிருப்பதே முழுநேர வேலையாக இருக்கிறது நீ சிறிதாக கவலைப்பட்டு பேசினாலோ உன் வீட்டில் சின்ன வாய் சண்டை வந்தால் கூட உன்னுடைய எதிரியிடம் சென்று இதனை சொல்லி சந்தோஷமடைகின்றனர் ஒருவேளை உன் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் நடந்தால் போதும் அதை அவர்களிடத்தில் சொல்லி அங்கே கொண்டாட்டம் போட்டு சந்தோஷம் அடைகிறார்கள் சந்தோஷமான செய்தி உன் வீட்டில் நடந்தால் அதனை ஓடிப்போய் சென்று சொல்லிவிட்டு அதை நினைத்து அவர்கள் வருத்தப்படுகிறார்கள் இப்படித்தான் உன் வாழ்க்கையில் தீய சக்திகள் உன்னை சுற்றி உலா வந்து கொண்டிருக்கின்றது இவர்களை எப்படி உன் வாழ்க்கையை விட்டு நான் விரட்டியடிக்கப் போகிறேன் என்று பார் என் அன்பு பிள்ளையே அடுத்தவர்களின் இல்லத்தை நோட்டமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய இல்லத்தை ஒருவர் நோட்டமிட்டுக் கொண்டிருப்பதை அறிந்திருக்கவில்லை நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை உன் குடும்பத்தில் ஒருவருக்கு கெட்ட விஷயம் நடக்க வேண்டும் உன் குடும்பத்தில் ஒருவர் இறக்க வேண்டும் உன் குடும்பத்தில் ஒருவருக்கு கஷ்டம் வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்து ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அவர்கள் குடும்பத்திலே இதே நிலையில் இருக்கின்ற ஒருவருக்கு அந்த கஷ்டம் போய் சேரும் என் பிள்ளையே உனக்கு விழுந்த அடி ஒன்று அவர்களுக்கு போகின்றது அது நாம் இவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்ததால்தான் நமக்கு வந்தது என்று அவர்கள் நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இருக்கப் போகின்றது இந்த உலகத்தில் கஷ்டங்களை தெய்வம் ஒரு நாளும் யாருக்கும் தானாக விரும்பிக் கொடுப்பதில்லை கஷ்டங்கள் தெய்வம் ஒரு நாளும் யாருக்கும் கொடுக்க விரும்புவதில்லை இதுபோன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு சில பாடங்களை புகட்ட வேண்டும் அவர்கள் செய்தது தவறு என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் அதன் பிறகும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் இந்த அம்மாவின் தண்டனை வேறுவிதமாக இருக்கும் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற இந்த தண்டனையிலிருந்து இவர்கள் மீண்டு வரவும் மனம் திருந்தவும் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகிறேன் திருந்தவில்லை என்றால் அந்த தீய சக்தியை அழித்துவிட்டு உன் இல்லத்தில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை மீட்டுக்கொண்டு வரவேண்டிய பொறுப்பு இந்த உலகை ஆளும் ஓம் சக்தி அம்மனின் கடமை அதை நான் உனக்கு வரமாக கொடுக்கின்றேன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்பிக்கையோடு நல்ல விதமாக நடக்கப் போவதை நீ கண்கூடாக போகின்றாய் இவர்கள் உன் இல்லத்திற்குள் பேசிய பல எதிர்மறையான வார்த்தைகள் உன் இல்லத்தில் இருக்கின்ற பல நேர்மறையான சக்திகளை அழித்துவிட்டது இனிமேல் இவர்களுடைய எந்தவிதமான எதிர்மறை ஆற்றல்களும் உன் இல்லத்திற்குள் நுழையாமல் உன் இல்லத்தில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க இந்த அம்மா எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கின்றேன் நல்லது நடக்க வேண்டிய இடம் உன்னுடைய குடும்பத்தில்தான் நடக்கும் அங்கே தீயதை நடத்த நினைத்தவர்களின் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை கஷ்டங்களையும் நான் கொடுக்கின்றேன் என்னுடைய தண்டனையை அனுபவித்த பிறகுதான் அடுத்தவர்களுக்கு நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பது அவர்களுக்கு புரியவரும் என் அன்பு பிள்ளையே தீய சக்தி என்பது அவர்கள் உனக்கு செய்கின்ற செயலை பொறுத்தது குடும்பத்திற்கு நல்லது என்று நினைத்தால் அவர்கள் நல்ல சக்தி உன் குடும்பத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் தீய சக்தி உன் குடும்பத்தை அழிக்க நினைப்பவர்களுக்கு இவர்கள் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களையெல்லாம் வாழ்க்கையில் அவர்கள் வழியில் சென்றுதான் திருத்த வேண்டும் இவர்கள் ஒரு செய்தியை சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டார்கள் ஏதேனும் தண்டனைகள் கொடுத்தால் கூட அது என் தலைவிதி என்று சொல்லிவிட்டு சென்றுவிடுகிறார்கள் ஆனால் அவர்கள் போக்கிலே சென்று அவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்ததை திருப்பிக் கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் தானாக திருந்துவார்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவார்கள் அந்த நேரம் இன்று உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என் அன்பு பிள்ளையே இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களை பெற்ற உனக்கு தீங்கு நினைக்கின்ற யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன் என் தாயானவள் எனக்கு வாக்கு கொடுத்து விட்டாள் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் அமைதியையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய அமைதியானது பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேர்ப்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே என் அன்பு பிள்ளையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் போகிறாய் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னைத் தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த ஓம் சக்தி அம்மனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் என் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் என் அம்மா பார்த்துக்கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறு விட்டுவிடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அம்மனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது எங்க அம்மா துணையாக இருக்கிறாள் நான் இதை செய்துவிட்டுதான் வேற வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்துவிடாது அதே நேரத்தில் நீ இந்த அம்மாவை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே என் அன்பு பிள்ளையே வர்களிடம் நீ விலகியிருந்து அவர்களுக்கு அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் அன்பு பிள்ளையே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும் விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்